தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தொடர் விடுமுறையால் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், குற்றாலத்தில் தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்திருக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. அதாவது தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றாலம் என்பது ஒரு சுற்றுலா தலமாக மட்டுமல்லாமல் ஒரு ஆன்மீக தலமாகவும் விளங்கி வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டும் சீசன் காலமாகும். இரண்டாம் கட்ட சீசன் என்பது இந்த கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு மாலை அணிவித்து தற்போது தற்போது இந்த சீசன் இரண்டாம் கட்ட சீசன் என்பது தற்போது தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழகம் மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலையை சென்று வருவது வழக்கம். இந்த நிலையில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து அதிகப்படியான ஐயப்ப பக்தர்கள் இந்த குற்றாலத்துக்கு வந்து அருவிகளை புனித நீராடி குற்றாலநாதரை வழிபட்டு செல்வது வழக்கம். வழக்கத்துக்கு இன்று அதாவது சபரிமலையில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கிறதோ அதே போல் குற்றாலத்திலும் இந்த ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது நிரம்பி வருகிறது. திரும்பும் திசையெல்லாம் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது காணப்படுகிறது. மேலும் வார விடுமுறை நாட்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகை தொடர் விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை என்பதும் அதிகளவு காணப்படுகிறது. இதனால் ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது நிரம்பி வருகிறது. இதனால் ஒரு சில பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி உள்ளனர். மேலும் இதில் வரக்கூடிய நாட்களில் மண்டல பூஜை, சபரிமலையில் மண்டல பூஜை என்பதால் இன்னும் தொடர்ந்து குற்றாலம் நோக்கி ஐயப்ப பக்தர்கள் வருகை என்பது அதிக அளவு காணப்படுகிறது. இந்த வாகன ஓட்டிகள் அதாவது குறிப்பிட்ட அது போலீசார் நிர்ணயிக்கப்பட்ட குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் வாகனங்களை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் அது சாலைகள் ஓரமாக நின்று செல்வதால் இந்த போக்குவரத்து அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு உள்ளது. இதனால் பஜார் பகுதி, அம்மன் சந்நிதி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது நிரம்பி வருகிறது. அதாவது குற்றாலத்தை பொறுத்தவரை இருபத்தி நாலு மணி நேரமும் அருவிகளை குளிக்கலாம் என்பதால் இந்த இரவிலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் இந்த அருவிகளில் ஆனந்த குளியலிட்டு வருகின்றனர். சூர்யா.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.